ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்காக ஏதாவது ஒன்று செய்ய, சாதனை படைக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. 1805 பிறந்து 1898 வரை வாழ்ந்து 93 ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு பெரிய பரிசுத்தவான் ஜார்ஜ் முல்லர். அவர் விசுவாச தகப்பன் என்று சொல்வார்கள். யெகோவாயிரே என்கிற அனாதை சாலை வைத்திருந்தார். 5 அனாதை சாலை வைத்திருந்தார். அநேக ஆயிரக்கணக்கான அனாதைகளுக்கு ஆசீர்வாதமாக இருந்தார். 1200 மக்கள் அடங்கிய ஒரு பெரிய திருச்சபையின் போதகராக இருந்தார். லட்சக்கணக்கான துண்டு பிரதிகளை விநியோகம் செய்தார். எல்லா ஊழியத்தையும் செய்து 93 ஆண்டுகள் வாழ்ந்து கர்த்தருக்குள் மரித்தார். இந்தியாவில், தமிழ்நாட்டில் கூட நிறைய பேருக்கு ஜார்ஜ் என்கிற பேர் இருக்கும், ஜோசப் ஜார்ஜ். அந்த ஜார்ஜ் என்கிற பேர் இன்றைக்கி நம்ம நினைவு கூறுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? அவர் குணப்பட்டு கிறிஸ்தவனான பிற்பாடும் 3 ஆண்டுகள் வேதம் வாசிப்பதில்லை. ஆனால் ஒரு நாள் கர்த்தர் உணர்த்தினார், வேதத்தின் மகத்துவங்களை வாசிக்கணும்ப்பா. வாசிக்க ஆரம்பித்தார், தியானிக்க ஆரம்பித்தார், வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பித்தார். 5 அநாத சாலைகள், 1200 விசுவாசிகள், பெரிய ஊழியம். ஆனால் கண் தெரியாத ஒரு மத்தியில் ஊழியம் செய்தார், ஏராளமான ஊழியங்களை செய்தார். ஆனால் தினமும் வேதம் வாசிக்காமல் தியானிக்காமல் அவர் எந்த காரியத்தையும் செய்கிறதில்லை. நான் வேலை பளு என்று வேதம் வாசிக்கிறதை விட்டு விடுகிறோம். ஆமென். ஜெபிப்பதை விட்டு விடுகிறோம். சிலர் ஆராதனை விட்டு விடுகிறோம். ஆனால் சாப்பிட்றதையோ தண்ணி குடிக்கிறதையோ நம்ம விடலை. ஏன்னா நமக்கு ஆரோக்கியம் வேணும் பார்த்தீங்களா? அதை பார்க்க முடிய ஆன்மா ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமா? இவ்வளவு பழுக்கள் மத்தியிலும் ஜார்ஜ் முல்லர் ஐயா வேதம் வாசிக்காம ஜெபிக்காம இருந்ததே இல்லை. கர்த்தருடைய வேதம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் 119:16.
ஆமென்.
உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன்.
உம்முடைய பிரமாணம்னா வசனம். உம்முடைய பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
உமது வசனத்தை மறவேன்.
வசனத்தை நான் மறக்க மாட்டேன். நீங்கள் தியானிக்கிறீங்களா? வாசிங்க, யோசிங்க, நேசிங்க, உபதேசிங்க. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம். நூற்றாண்டுகள் தாண்டி விட்டது. ஐயா ஜார்ஜ் முல்லரை பற்றி இன்னைக்கு நம்ம பேசுகிறோம். ஒரு விசுவாச வீரன். ஹல்லேலூயா. காரணம், வேதத்தை வாசிக்கும் போது விசுவாசம் பெருகிற்று என்று சொல்லுகிறார். ஒரு நாள் நான் வேத தியானத்தை குறைத்ததில்லை என்கிறார். காலையில் வேதம் வாசிக்காமல் தியானிக்காமல் எந்த பிரயாணமும் இல்லை, எந்த வேலையும் இல்லை என்று சொல்கிறார். அதிகாலையில் எழும்பி வேதத்தை வாசிங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் காலையிலே மன்னாவுக்கு நேராக போனது போல டெய்லி பிரெட், அதனால தான் இது காலை மன்னா அப்படின்னு ஊழியத்துக்கு நான் பெயர் வச்சிருக்கிறேன். காலையில் கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கலாமே, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நன்மையும் கிருபையும் தொடரும். தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்கள். வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து சாத்தானை வசனத்தினால ஜெயித்தார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த வசனத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தை நேசியுங்கள். தகப்பனே, வேதத்தை வாசிக்க, நேசிக்க, யோசிக்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்கள் உபதேசிக்கிற கிருபைதான். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.